வந்து சிந்துவெளியில் எத்தனையோ பொறிப்புகள் இருக்குது. கோழி இருக்குது, புலி இருக்குது, எத்தனையோ விலங்குகள் இருக்குது, யூனிகான் சொல்லப்படுகிற ஒரு மிருகம் இருக்குது, எத்தனையோ அருமை இருக்குது. ஏதாவது ஒரு மிருகத்தை வந்து ஒரு விலங்கை வந்து சிந்துவெளியினுடைய அடையாளம், நீங்கள் ஒரு விலங்கு தான் பேரை சொல்லணும், அது அதுதான் சிந்துவெளிக்கு ஒரு அடையாளமாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் யாரை போய் கேட்டாலும் அவங்க சொல்லுவாங்க அந்த சிந்துவெளியினுடைய காளை. அந்த காளையினுடைய கம்பீரம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கம்பீரம், அந்த அந்த பொறிப்பு, சிந்துவெளி பொறிப்பு, அந்த சீல் முத்திரையில் இருக்கக்கூடிய அந்த கம்பீரத்துக்கு இணை வேறு எதுவுமே கிடையாது. அந்த கம்பீரத்தினுடைய உச்சக்கட்டமே வந்து அந்த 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 கொம்பு, அதனுடைய தாடைக்கு பகுதியில் தொங்குகிற அந்த சதை பகுதி, அப்புறம் வந்து அந்த வளர்ந்திருக்கிற அந்த திமிழ், இதை பார்க்கும்போதே அந்த கம்பீரத்தினுடைய உச்சக்கட்டம். இதுதான் சிந்துவெளி. இது சிந்துவெளி வந்து திருப்பி திருப்பி நம்ம முன்னால் கொண்டு வர ஒரு காட்சி படிவம். இதுக்கு வெளியில வந்து பார்க்கும்போது இந்த காளை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அதிகமாக கொண்டாடிய ஒரு ilakkiyam இந்திய பரப்பில் எது இருக்கு அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து சங்க இலக்கியத்துக்கு இணையாக காளையை வந்து வாழ்வியல் சார்ந்து கொண்டாடின, அதாவது அந்த காளை வந்து கொண்டாடப்படணும், அது வாழ்வியல் சார்ந்து கொண்டாடப்படணும், அன்றாட வாழ்வியல் சார்ந்து. அப்போ அது அங்கே தான் வருது அந்த காளையை பற்றி குறிப்புகள் சங்க இலக்கியத்தில். ஏறு தழுவுதல் அப்படிங்கிற ஒரு மிக முக்கியமான ஒரு பண்பாட்டு அடையாளம் வருது. அதுலேயும் கலித்தொகையிலையும் சரி மற்ற சங்க இலக்கிய பாடல்கள் இருக்குது. கலித்தொகையில் ரொம்ப விரிவாக இருக்குது. அது எப்படி அந்த விளையாட்டு நடக்கும், அது வந்து எல்லாருக்கும் பொதுவாக இருக்கும். அதாவது அனௌன்ஸ் பண்ணுவாங்க, இந்த விளையாட்டு வருகிறது, இளைஞர்களே நீங்கள் உங்களுக்கு போட்டி இருக்குது, நீங்கள் வந்து சேருங்கன்ட்டு. அப்போ பெண்கள்லாம் ஆர்வமாக போய் பார்க்க போகிறாங்க. அப்போ அந்த ஏறு தழுவலை வந்து அந்த ஏறுவை வந்து அவன் தழுவினானா அவனுடைய மகளை நீ அடையலாம், இந்த மாதிரியான கான்செப்ட், இந்த ஏறு தழுவல் அப்படிங்கிற ஒரு கான்செப்டை பற்றி ரொம்ப ரொம்ப சொல்லுவாங்க. அதில் எதுவும் ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருந்ததோ, இன்னார் தான் அணையலாம் இன்னார் தான் அணையக்கூடாது. இந்த காளைங்கிற சொல்லே வந்து காளை என்று சொல்கிறது வந்து ஒரு வீரமுள்ள ஒரு இளைஞனுக்கும் காளைன்னு தான் சொல்கிறோம். அப்போ நீங்கள் அந்த சங்க இலக்கியத்தில் வந்து அது வந்து காளை மாட்டுடைய பெருமையை பேசுதா அல்லது அதை அடக்கிற வீரம் உள்ள இளைஞர்களுடைய பெருமை பேசுதான்னு ஒரு பெரிய குழப்பம் வரும். இது வந்து சங்க இலக்கியம் வந்து காளை பக்கம் நிற்குதா அல்லது இளைஞர் பக்கம் நிற்குதா அல்லது இதை வேடிக்கை பார்க்குறவங்க பக்கத்தில் நிற்குதானே. அதே குழப்பம் வந்து நீங்கள் பொதுவாக அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு பாலமேடு போனீங்கன்னா இதே குழப்பம் தான் வரும். இப்போ நீங்கள் டிவிலெல்லாம் காட்டுறீங்கல்ல நேர்முக வர்ணனை, அப்போ அந்த நேர்முக வர்ணனை பண்ணுறவர் வந்து அவர் மாட்டு சைடா அல்லது இளைஞர் சைடான்னு குழப்பம் வந்துடும். சில நேரம் வந்து மாட்டை வர்ணிச்சுக்கிட்டே இருப்பார், அந்த மாட்டை பற்றி புகழ்ந்துட்டு என்ன பார்வை பக்கத்துல சொல்லுவார். அதே மாதிரி மணி ஒருத்தன் வந்து அதை போய் அணைந்த உடனே அந்த அவனை பாராட்டுவார். அப்போ வந்து இது வந்து ஒரு ஒரு காளை ஒரு காளை ஒரு மனிதன் ஒரு இளைஞர்களுக்கும் ஒரு ஒரு அவங்களோடு சேர்ந்து வாழ்வியலோடு கலந்த ஒரு விலங்குக்குமான ஒரு உரையாடல் மாதிரி தான் இருக்கும். அந்த உரையாடல் வந்து ஒரு அந்த பண்பாட்டுக்குள்ளே ரொம்ப ஆழமாக போயிருந்தா தான் எனக்கு நிறைய தடவை இந்த நேர்முக வர்ணனை பார்க்கும்போது எனக்கு இந்த குழப்பம் வரும். இவர் வந்து மாட்டு சைடா மனுஷ சைடான்னு தெரியல. அந்த அந்த அளவுக்கு ஏன்னு கேட்டீங்கன்னா அவர் பொதுவில் இருந்து தான் அதை வரி. இது இது வந்து ஒரு பண்பாட்டினுடைய அடையாளம். அதில் மெயினாக நம்ம பார்க்க வேண்டியது ஏறு தழுவுதல்ங்கிற ஒரு சொல்லு.
தழுவுதல்னா என்ன? எம்ப்ராசிங், அணைக்கிறதுன்ட்டு. நீங்கள் போய் மதுரை பக்கத்தில் போய் பாருங்கள், ஏன்னா மாடு அணைஞ்சிட்டாம்பாங்க, மாடு அணைதல்பாங்க. இந்த மாடை யாரும் அணைய முடியல அப்படிம்பாங்க. அது மாடு அணைதல் அப்படின்னா அது தழுவுதல், அணைத்தல். அணைக்கிறதுங்கிறது எப்போ வந்து என்ன சொல்கிறாங்க வந்து ஒரு ஒரு ஒருவன் ஒரு ஒருவன் இன்னொருத்தனை தழுவினான், ஒரு ஒருவன் ஒருத்தியை தழுவினான் அல்லது அணைத்தான். அந்த தழுவுதல் அணைத்தல்ங்கிற வேர்டு வந்து சொல் வந்து எப்பயும் வந்து ஒரு விலங்குக்கும் மனிதனுக்குமான உரையாடலில் எவ்வளோ ஒரு நெருக்கமான ஒரு பண்பாட்டு ஊட்டம் இருந்தால் அந்த சொல்லை பயன்படுத்த முடியும். அதுதான் பெரிய வேறுபாடு. இந்த மாட்டுக்கும் மனிதனுக்குமான உரையாடல் வந்து மற்ற நாடுகளில் இருக்கிற மாதிரி மாட்டை கத்தியை வச்சு குத்துறது, அல்லது கடைசியில் எல்லாம் வந்து அதை வேடிக்கை காமிச்சு இந்த ஸ்பெ ஸ்பெயின்ல எல்லாம் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆர்மடாலில் வந்து கடைசியில் வந்து மாடு இதாகும் அல்லது இவன் சாவான். அந்த மாதிரி இங்கே வந்து இந்த பண்பாட்டுக்குள்ளே இது சங்க இலக்கியம் வருது. அப்போ அதில் முக்கியமாக இருக்கிறது வந்து இந்த விளையாட்டுக்கே முக்கியமாக இருக்கிறது வந்து திமிழ். அதனுடைய எச்சமாக வந்து இப்போ தமிழ்நாட்டுக்குள்ளேன்னு பார்த்தீங்கன்னா அந்த காங்கேயம் காளையினுடைய அந்த அந்த வடிவம் அங்கே பயன்படுத்தப்படுகிற விஷயங்கள். இதுக்கு ரெண்டுக்கு நடுவில் வந்து கீழடியில் இது வரைக்கும் சிந்துவெளியில் கிடச்ச சிந்துவெளியில் இன்னொரு பொறிப்பு வேற இருக்குது. ஒரு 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 எருதோட வந்து பலர் வந்து அப்படியே மோதுற மாதிரி அவங்கள சின்னாபண்ணமாக அதை தூக்கி அடிக்குது. அப்படிப்பட்ட ஒரு முத்திரை பொறிப்பு சிந்துவெளியில் இருக்குது. அந்த பொறிப்பை யாராவது பார்த்தாங்கன்னா நம்ம இது வந்து அலங்காநல்லூர் பாலமேடு ஜல்லிக்கட்டு நடக்கும்போது டிவியை பார்த்தாங்கன்னா அதை பார்த்து இது செஞ்சது மாதிரி இருக்கும், இதை சார்ந்து அதை வரைஞ்சது மாதிரி இருக்கும். இதுக்கு நேர் இதுக்கு இது இதுக்கு இணை வேறு எதுவுமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு காட்சி படிவம் சிந்துவெளியில் இருக்கும். அதுக்கடுத்து அந்த சொற்சித்திரம் வந்து சங்க இலக்கியத்தில் இருக்கும். அதுக்கடுத்து நடைமுறையாக நம்ம தமிழ்நாட்டில் இப்போ நடந்துட்டு இருக்கோம். இதுக்கு நடுவில் வந்து இது வரைக்கும் தோணுனதுல வந்து அந்த மாதிரியான சித்திரங்களோ பொறிப்போ ஒன்றும் கிடைக்கல கீழடியில். ஆனால் அங்கு கிடைக்கக்கூடிய விலங்குகளுடைய எலும்பை வந்து தமிழக அரசினுடைய தொல்லியல் துறை மிக கவனமாக எடுத்து வந்து அதற்குரிய அறிவியல் ஆய்வுக்கூடத்திற்கு புனே புனாவில் இருக்கக்கூடிய ஆய்வுக்கூடத்திற்கு அனுப்பிச்சு அங்கே என்னென்ன எலும்புகள்லாம் கிடைச்சிருக்கு, அது என்னென்ன என்ன விலங்கு அப்படிங்கிறத அதை என்ன விலங்குன்னு கண்டுபிடிக்கலாம். அது காட்டுப்பன்றி, அப்புறம் வந்து மான், அது அப்படி பண்ணும்போது கால்நடை தான் அதிகம். அந்த காளை, பசுமாடு இது வந்து கிடைக்குது. அதில் அந்த எலும்பை வச்சு இது வந்து அது என்னப்பட்ட எப்படிப்பட்ட வகையை சார்ந்தது, அது வந்து காளையா அல்லதுங்கிறது, அது எந்த விதமான பிரிவை சேர்ந்தது அப்படிங்கும்போது பாஸ் இண்டிகஸ் அப்படின்னு சொல்லப்படுகிற ஒரு திமிழ் உள்ள எருது காளை, அந்த மாட்டினம் இது அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆக இது இது வந்து ஒரு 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 கான்டெக்சுவல் ரீடிங் தான். ஒரு கான்டெக்சுவல் ரீடிங். சிந்துவெளியை பற்றி நம்ம பேசும்போது சிந்துவெளியில் ஒரு மிக கம்பீரமான காளை, அதுவே சிந்துவெளியினுடைய அடையாளம். அங்கே சிந்துவெளியை வந்து எருது வந்து மனிதனோடு மோதுகிற ஒரு காட்சி, மனிதர்கள் சுற்றி பறக்கிறாங்க. அது மாதிரியான ஒரு காட்சியை வந்து சங்க இலக்கியத்தில் க கலித்தொகையில் அது படம் வரைஞ்சா அப்படி தான் இருக்கும். அதுக்கடுத்து இப்போ வந்து நீங்கள் படம் எடுத்தாலும் சரி தொலைக்காட்சியில் காமிச்சாலும் தமிழ்நாட்டில் இப்படி தான் இருக்கும். இதுக்கு நடுவில் வந்து கீழடிங்கிற ஒரு ஒரு தொன்மையான ஒரு இடத்துல வந்து திமிழ் காளை இருக்குது அப்படிங்கிறத இதை இந்த முழு விஷயத்தை நம்மளா ஒரு முடிவுக்கு we can further discuss that, அவ்வளோதான்.